ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ வாய் திறந்து கேட்காத கோரிக்கைகளையும் உன் மனம் அறிந்து செய்து தருவேன். நடக்கவே நடக்காது என நீ நினைக்கும் விஷயத்தை நாளை நான் முடித்து தரப்போகிறேன். என் தங்கச் செல்லமே, கவலை கொள்ளாதே, சந்தோஷமாக தூங்கி எழு. உன் கஷ்டங்கள் அனைத்தும் ஒரு பூவிடம் சொல்லி என் பாதங்களில் என் பிள்ளையை அந்த பிரச்சனை சேர்த்துவிடு. நான் அதை ஏற்றுக்கொண்டு, நிச்சயமாக நான் அதை ஏற்றுக்கொண்டு காப்பாற்றுவேன். பேச வேண்டிய இடத்தில் மட்டும் பேசாமல் இருப்பது தவறு. அவர்களாக புரிந்து கொள்வார்கள் என நீ காத்திருக்கின்றாய். ஆனால் எப்போது நீ பேசினால் மட்டுமே அவர்களுக்கு புரியும் என்ற சூழ்நிலை. எனவே தயக்கத்தையும் பயத்தையும் விட்டுவிட்டு நீ சென்று அமைதியாக பேசி முடிவிற்கு வர முயற்சி செய். மனதில் வைத்து குழப்பிக்கொண்டு இருக்காதே. கிடைக்கும் வரை தேடு, தேடிப்பார். உனக்கானது எங்கே இருந்தாலும் உன்னை வந்தடையும். ஆனால் அது தானாக வரும் என்று மனக்கணக்கு போடாதே. உனக்கு வேண்டுமென்றால் அதை அடைய முழு முயற்சியில் ஈடுபடணும். அப்பத்தான் வெற்றி கிடைக்கும். செய்ய முடியும் என்று நம்பு தங்கமே. ஒன்றை செய்ய முடியும் என்று நீ முழுதாக நம்பும்போது உன் மனம் அதை செய்து முடிக்கும் வழிகளை நிச்சயமாக கண்டறியும். அதற்கு நான் வழிவகுப்பேன். ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து ஏதாவது ஒரு வேலையை காண்பித்து நடக்கச் செய்வேன். ஒரு காரியத்தில் வைக்கும் நம்பிக்கை அந்த காரியத்தை முடிக்கும் வழியையும் நிச்சயமாக காட்டும். நீ பேசும் வார்த்தைகளின் மீது மட்டும் கட்டுப்பாட்டுக்குள் இருந்துக்கோ. வார்த்தைகள் ஒவ்வொன்றுமே சக்தி படைத்தவை, விளைவாக மாறக்கூடியவை. நல்ல நேர்மறையான வார்த்தைகளை மட்டுமே பேசு, உனக்கு நன்மை கிடைக்கச் செய்வேன். ஏதோ ஒன்றிற்காக உன்னை காக்க வைக்கிறார் என்றால் உனக்கே தெரியாமல் அதில் 1000 நன்மைகளையும் சந்தோஷங்களையும் தருவதற்காகவே இருக்கும். அதை உணர்ந்து பொறுமையாக இரு. ஒருவர் உன்னிடம் வந்து உனக்கு நேரம் சரியில்லைப்பா என்று சொன்னால் கலங்காதே. பாவம், உனக்குத்தான் நேரம் சரியில்லை, அதனால் தான் என்னிடம் வந்து புலம்புகிறாய் என்று பட்டென்று சொல்லிவிடு. அதனை கண்டு கொள்ளாமல் என் போக்கில் விட்டுவிடு. இரண்டில் ஏதாவது ஒன்று செய். ஏன்னா உனக்கான நேரத்தை படைப்பவன் நான் தான். அதை உனக்கு நல்லதாகவும் மாற்றி வெற்றி உள்ளதாகவும் மாற்றி உன் எதிர்கால வாழ்க்கையில் என் ஆசையோடு உனக்கு எல்லா வளங்களும் கிட்டும்படி நான் தான் செய்வேன். உன் அம்மாவாகவும் அப்பாவாகவும் நின்று உனக்கு துணையாக நிற்பேன்.
கொஞ்சம் பொறு, உனக்கான நாளாக மாறும். கொஞ்சம் பொறு. உன்னுடைய கவலைகளை தூர எறி. நீ வேதனைகளால் எவ்வளவு நசுக்கப்பட்டாலும் என்னை நோக்கி நம்பியோடு அடி எடுத்து வைத்த நொடி உன்னை பாதுகாக்க வருவேன். உன்னை மகிழ்ச்சியின் பாதையில் கொண்டு செல்வேன். உன்மேல் அன்பும் அக்கறையும் கொண்டவன் நான் மட்டும்தான். ஆனால் ஒன்று இந்த நேரத்தில் சொல்வதை கேட்டுக்கோ. தகுதி பார்த்து யாரிடமும் பழகாதே. நான் சொல்வது இப்போது உனக்கு தவறாக தெரியும், ஆனால் புரிந்து கொள்ளணும். நீ இறந்த பிறகு உன் இறுதிச் சடங்கில் தகுதி உள்ளவன் கைகட்டி நிற்பான், தகுதி இல்லாதவன் உன்னை சுமந்து செல்வான். கொஞ்சம் புரிஞ்சு நடந்துக்கோ. நீ எனக்கு எப்போதுமே முக்கியம். என் கண்கள் உன் மீதுதான் என் கண்கள் இருக்கிறது. நீ கேட்டதை விட அதிகமாக கொடுக்கும் சக்தி என்னிடம் இருக்கிறது. எப்போதும் உன் மனது பேசிக்கொண்டே இருக்கிறது. ஆனால் அதற்காக செவி சாய்க்காதே. அது கடந்த காலத்தின்படியே உன்னை இப்போதும் வழிநடத்தி சென்று கொண்டிருக்கிறது. உன் எதிர்காலம் அறிந்தவன் நான். உன் மனதின் சலசலப்புகளுக்கு ஏன் அடிபணிகிறாய்? உன் எதிர்காலம் நீ கேட்டபடியே பிரகாசமாக உள்ளது என கண்ணில் தெரிகிறது. உன் வாழ்க்கையில் அற்புதமான மாற்றங்கள் நிச்சயமாக காண்பாய். இதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. எந்த நிலையிலும் உன் மனதை மட்டும் அமைதியாக வச்சிருக்க பழகணும். அமைதியை விட சிறந்ததொன்று எதுவுமே இல்லை, ஆறுதலும் இல்லை. உன் வாழ்க்கையில் நாளை அற்புதம் நிகழ்த்துவேன். சாயின் பரிபூர்ண ஆசீர்வாதம் என்றும் உனக்கு உண்டு. உன்னிடம் அன்பாக பேசும் அனைவரும் உண்மையாக உன் மீது அன்பு வைத்துள்ளார்கள் என்று மட்டும் நினைக்காதே. அந்த போலி அன்பிற்கு பின்னால் அவர்களுக்கான தேவை உன்னிடம் இருக்கிறது என்பதை மறந்து விடாதே. உனக்கு கஷ்டம் வரும்போது அடுத்தவன் வந்து உதவப் போவதில்லை. அடுத்தவன் உனக்காக உன் வாழ்க்கையை வாழப்போவதும் இல்லை. பிறகு ஏன் அடுத்தவன் என்ன நினைப்பான் என்று யோசிக்கிறாய்? வாழ்க்கையில் நீ விடும் ஒவ்வொரு சொட்டு கண்ணீருக்கும் பதில் உண்டு. கலங்கக்கூடாது. உன் நிம்மதி இல்லாத வாழ்க்கையை நான் இன்பம் பொங்கும் வாழ்வாக மாற்றித் தருகிறேனே. இனி வரும் நாட்கள் நிச்சயம் அழகாக இருக்கும். இனிப்பான நிகழ்வுகள் உன் இல்லத்தில் நடக்கப் போகிறது. உன் மனவழி போக்கி உன் முகத்தில் புன்னகை மலரச் செய்யும் செய்தி ஒன்று உன்னை தேடி வரப்போகிறது. இந்த நொடியை என்னிடம் ஒப்படைத்துவிட்டு மகிழ்ச்சியாக தூங்கு. நான் கொடுக்கப் போகும் இன்பத்தை ஏற்றுக்கொள்ள தயாராக இரு. ஆறுதல் இல்லாமல் அழுது முடித்த பிறகு எல்லாத்தையும் நான் பார்த்து கொள்வேன் என்று நம்பி எழுபவர்களை நான் எப்போதும் துளிக்கூட கைவிட மாட்டேன்.
ஆனாலும் ஒன்று சொல்கிறேன், கேட்டுக்கொள்கிறாயா? உனது எண்ணம்தான் உனக்கு முதல் பயம். என்ன நடக்குமோ என்று பயப்படுவதை விட நடப்பது நடக்கட்டும் என்ற தைரியத்தோடு இரு. நடப்பது அனைத்தும் நல்லதாக நடக்கும். வானமே இடிந்து உன் தலையில் விழுகிற சூழல் வந்தாலும் உன் மனம் இப்படித்தான் யோசிக்க வேண்டும். சாயி இருக்கிறேன், கைவிட மாட்டேன். நிச்சயமாக என் பிள்ளையை கைவிட மாட்டேன். இனி உனக்கு ஒவ்வொன்றாக நல்லது நடக்கத் தொடங்கும். நீ பட்ட துன்பங்கள் அனைத்தும் முடிந்து விட்டதுன்னு நல்லதபடியாக நினச்சிக்கோ. உன் மனவலி போக்கி உன் முகத்தில் புன்னகை மலரச் செய்யும் செய்தி நிச்சயமாக உன்னிடம் வந்து சேர்க்கப் போகிறேன். நாளை எல்லாம் மாறும். உன் தற்போதைய நிலைமை மாறி மிக மிக அழகான ஒளிமயமான வாழ்க்கை உன்னை தேடி வரச் செய்வேன். கலக்கமடையாதே. கற்கண்டு போல இனிக்கும் உன் வாழ்க்கை. நீ நன்றாக இருப்பாய். உன் எண்ணம் நல்ல எண்ணமாக இருக்கிறது. அதனால் தான் உன்னோடு நான் இருக்கிறேன். இறுதியில் நான் நிற்கும் பக்கம்தான் உனக்கு வெல்லும். பொறுமை இந்த நேரத்தில் தேவை. சந்தேகம் இல்லாமல் நம்பிக்கை தேவை. மனம் தளராதே. உன் சாயி உன்னோடு இருக்கிறேன். உன்னை சுற்றி நடக்கும் ஒவ்வொரு விஷயத்தையும் கூர்ந்து கவனித்து கொண்டு வா. அதில் உனக்கான நன்மை என்று ஏதாவது ஒன்று இருக்கும். அது உன்னுடைய கண்களுக்கு நிச்சயம் தென்படும். சில முடிவுகளை எடுப்பதற்கு அது உனக்கு வழிகாட்டும். நேர்மறை எண்ணத்தோடு அதனை நீ அணுகும் போது உனக்கு கிடைக்க வேண்டிய விஷயம் அதிலிருந்து நிச்சயம் கிடைக்கும். உன் வாழ்க்கையில் என் வழிகாட்டுதல் எப்போதும் இருக்கும். எண்ணத்தில் என்னை வைத்து நீ தொடங்கும் அனைத்து செயல்களும் கைகூடும். உன் முயற்சி எப்போதும் கைவிடாதே. உன் முயற்சிக்கான பலனை விரைவில் நீ பெறுவாய். உனக்கென்றும் பக்கபலமாக நான் இருந்து உன்னை வழிநடத்தி கொண்டே இருப்பேன். உனக்கு தேவையான மன ஆறுதல் நாளை கிடைக்கப் போகிறது. எதையாவது மனதில் போட்டு குழப்பிக்கொண்டு இருக்காதே. இப்போது நிம்மதியாக தூங்கி எழு. உன்னிடம் இன்று இரவுக்குள் நான் ஏதாவது ஒரு வழியில் வந்து பேசுவேன். ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து பேசுவேன். இப்போது சொல்கிறேன், கேட்டுக்கோ. உன் மனம்தான் உனக்கு பிரச்சனை. முதலில் உன் வாழ்க்கையில் உன்னிடம் இருப்பது எதுவோ அவைகளுக்கு நன்றி சொல்லி வா. உன்னிடம் இல்லாதவைகள் தானாக உன்னிடம் வரும். அதற்காக கண்ணீர் வடிக்காதே. சிரித்த முகத்தோடு தூங்கு, நம்பிக்கையோடு தூங்கு, நிம்மதியாக தூங்கு. முகத்தை சந்தோஷமாக வைத்துக்கொண்டு உன் பணிகளை செய்து வா. நல்லது நினைக்கும் என் பிள்ளைக்கு நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.